அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி பதினொன்று, இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று சமநோக்கு நாள். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடிய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது, மாலை பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து மூணு. இந்த ரெண்டு டைமில் முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமானுக்கு படையல் போட்டு உங்கள் கோரிக்கைகள் உழைத்தா உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த விநாயகர் சக்தி நம்ம வீட்டில் இருக்கும் அனைத்து தூய சக்தி, அதாவது தீய சக்திகளை அனைத்தையும் வெளியில் எடுத்து செல்லக்கூடியது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி, கருத்தில் கொள்ளுங்கள். ஒருத்தர் ஒருத்தவங்க வீட்டில் ஒரு நாள் விநாயகர் வைப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தவங்க மூணு நாள் வைப்பாங்க. அந்த மூணு நாள் வைக்கக்குள்ள வீட்டில் இருக்கிற அனைத்து தீய சக்தியிலையும் அந்த விநாயகர் பெருமான் வாங்கி நம்ம வீட்டிலிருந்து வெளியே எடுத்து சென்று சென்று விடுவார். இது முன்னோர்களுடைய அறிவு திறனால் இதை கொண்டு வந்தாங்க. விஞ்ஞானபூர்வமாக பார்த்தா இந்த ஆற்றுலேருந்து வீடு கட்டுறதுக்கு மணல் எடுப்பாங்க. அந்த இடம்லாம் வந்து பள்ளமாயிடும். அந்த இடத்த நிரப்புறதுக்காக பெரிய பெரிய விநாயகர் சிலைகள் எடுத்து போய் ஆற்றுல கரைப்பாங்க. அதுவும் அந்த மூணு நாள் வைத்து தான் கரைப்பாங்க. அப்போ தான் அது இறுக்கமாக இருக்கும். ஏன்னா ஒரே நாள் எடுத்து போய் கரைச்சா அது ஆற்று தண்ணியில் கரைஞ்சி கடலில் போய் கலந்துரும். அந்த இறுக்கமான மண் என்ன பண்ணும், மண் எடுத்த இடத்துல அது போய் நிரப்பிடும். இது சயின்ஸு பூர்வமாக முன்னோர்கள் கடைபிடித்தது. எது எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் விநாயகர் பெருமானால் வெளியெடுத்து சென்று கடலில் கரைக்கப்படும், இல்லை ஆற்றுல கரைக்கப்படும்.
கருத்தில் கொள்ளுங்க. விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த மட்டும் இதுதான் தமிழ், அதாவது தமிழ் மக்களுக்கு முதல் பண்டிகை. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு பண்டிகையும் கொண்டாடப்படும். அனைவரும் இந்த நாளில் விநாயகர் சக்தியுடைய அருளை பெற்று வீட்டில் மகிழ்ச்சியும் உள்ளத்தில் சந்தோஷமும் பொருளாதார வளர்ச்சியும் திருமண ஆவாதங்களுக்கு திரும பா திருமண பாக்கியமும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கல்வியில் சிறந்து விளங்க முடியலன்னா கல்வியில் சிறந்து விளங்கவும் அனைத்து அருளையும் விநாயகர் பெருமாள் கண்டிப்பாக இந்த நாளிலிருந்து உங்களுக்கு வழங்குவார். கருத்தில் கொள்ளுங்க. மனதார உங்களுடைய கோரிக்கைகளை விநாயகர் பெருமானிடம் மனவிட்டு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். அதே போல் இன்று விநாயகர் கோயில் சென்றீங்கன்னா விநாயகரை ஒரு முறை மட்டுமே கோயிலை சுற்றி வரணும். அதே போல் கோயிலுக்குள்ளே செல்லக்குள்ளே படிக்கட்டாட்டம் போட்டிருப்பாங்க வாசப்படி, அதை எக்காரணம் கொண்டும் தலையில் தொட்டு வணங்கக்கூடாது. இன்று சூலம் வந்து வடக்கு, கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கும் ஏற்றணும். அதே போல் உங்கள் கோரிக்கைகளையும் வடக்கு சைடு வைத்து நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து வினைகளையும் நீங்கி நீங்கள் வேண்டுறது கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ விநாயகர் சதுர்த்தி என்பதால் விநாயகருடைய மந்திரத்தை சொல்லிட்டு இந்த இன்றைய நாளுடைய நிலைப்பாடு சிறப்பும் பார்க்கலாம். அல்லல்வோம் வல்லினுவோம் அன்ன வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரமோம் மாமதுரின் கோபுரத்தில் விழித்திருக்கும் கணபதியே கைத்தொழிலே கால். இது நம்ம தாயின் கருவறையிலிருந்து வரக்குள்ளதான் போன பிறவியிலுடைய அனைத்து பலன்களையும் நம்ம எடுத்துன்னு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிறக்கக்குள்ள ஜாதகத்தை நல்லா பார்த்தீங்கன்னா அதில் ஜோதிடர் எழுதியிருப்பாங்க. இப்போ குரு திசையில் பிறக்கிறேன்னா குரு வந்து பதினாறு ஆண்டுகள் தசை நடத்துவார். அதில் ஆறு வருடங்கள் கழித்து போட்டிருப்பாங்க. பிறப்பு திசையை பார்த்தீங்கன்னா ஆறு வருடம் கழித்து குரு பத்து வருஷம் போட்டிருப்பாங்க. அதை எப்படின்னா ஒம்பது வருடம் மூன்று மாதம் இருபது நாள் அது போல் போட்டிருப்பாங்க. அந்த ஆறு இப்போ இப்போ அந்த ஆறு வருடம் என்பது போன பிறவியில் நம்ம இறக்கக்குள்ள ஆறு வருடம் குரு தசை நடந்திருக்கும். அந்த திசை தசை கழிஞ்சு தான் மீதி அந்த குரு தசையிலேயே நம்மளுடைய பலன்கள் வருது. கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக, அதாவது உண்மையாக போன பிறவின் பலன்தான் அது. இன்று இந்த பிறவியில் நம்ம எந்த நிலையில் வாழ வேண்டும் என்பதையெல்லாம் போன பிறவியில் அடிப்படையிலேயே இந்த பிறவியில் நடைபெறுகிறது. கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக உண்மையா இல்லையா என்பது வேறு விஷயம். இயற்கை பூர்வமாக இதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை. கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புண்ணிய ஆத்மா ஏற்படும். இந்த இன்னும் நூறு ஆண்டில் இந்த புண்ணிய ஆத்மா யாருன்னு ஒன்றும் தெரியாது. கண்டிப்பாக ஒரு புண்ணிய ஆத்மா ஏற்படும். அது சாஸ்திரத்தின் அடிப்படையில் கூறப்படுகிறது. வள்ளலாருக்கு அப்புறம் இன்னும் புண்ணிய ஆத்மா வந்தால் போல், உலகத்தில் இருந்தால் போல் யாருக்கும் தெரியல. கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து இந்த பஞ்சபூதங்களும் நவ கிரகங்களும் அதை இயக்கக்கூடிய இறை அருளும் சேர்ந்து செய்யக்கூடிய அற்புத சக்திகள். நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இறைவன்கிட்ட போய் உங்கள் மனதார வணங்கி உங்கள் மனசில் இருக்கிற குறைகள்லாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இறைவன் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். நீங்கள் இப்போ வறுமை கோட்டை கீழே இருந்திருப்பீங்க, சாப்பாடு கூட இல்லாமல் பிரச்சனை சூழ்நிலைலாம் வந்திருக்கும். இதெல்லாம் போன பிறவி கர்மாவின் அடிப்படையிலே நடக்குது. உங்களுக்கு இந்த பிறவியில் இந்த கர்மா போதுன்னா சிவன் பெருமானை சென்று ஏன் இன்று விநாயகர் சதுர்த்தி முப்பெருங்கடவுள், அவர் முப்பெருங்கடவுள்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேரும் சேர்ந்தது தான் முப்பெரும் கடவுள். இந்த முப்பெரும் கடவுளை சேர்ந்தவர் தான் விநாயகர் பெருமாள். அவர்கிட்ட போய் இந்த பிறவியில் இந்த கஷ்டங்கள் போதும் என்று வேண்டி மனதார உருகி மண்டிட்டு உங்கள் பிரச்சனையை இதோடு முடித்துக்கொள் என்று வேண்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னையிலிருந்து உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பிக்கும். மீதி பிரச்சனை அடுத்த பிறவியில் உங்களை தொடரும். கருத்தில் கொள்ளுங்கள். இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இன் இன்றையிலிருந்து மாற்றங்கள் ஏற்படும். சரி, இப்போ நம்ம இன்றைய நாளுடைய நிலைப்பாடு ராசி பலனை பார்க்கலாம். விசுவாசி ஆவணி பதினொன்று இன்று புதன்கிழமை, ஆங்கில வருட ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று விநாயகர் சதுர்த்தி. அதே போல் சமநோக்கு நாள்.
நட்சத்திரம் இன்று காலை ஏழு ஏழு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. திதி இன்று பிற்பகல் மூணு ஐம்பத்தி ரெண்டு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் புரட்டாதி. ராசி பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம். சந்திராசை பொறுத்து மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த கும்பராசி கும்ப லக்கணம், மீனராசி மீன லக்கணம் இன்று மிக கவனமாக இருங்க. விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாய்ச்சல் கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை சொன்னோம் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பல்ல பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்று விடுமுறை என்பதால் வீட்டில் தான் முழுக்க முழுக்க இருப்பீங்க. வீட்டில் மௌனம் காத்து அன்பாக இருந்து அனுசரித்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இல்லைன்னா வீட்டில் சண்டை சச்சரவு ஏறிச்சுன்னா இன்று உங்களுடைய நிம்மதி பாதிப்பு படுறது இல்லாமல் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுடைய நிம்மதி, தாய் தந்தையுடைய நிம்மதி, அக்கா தங்கச்சியுடைய நிம்மதி, அண்ணன் தம்பி நிம்மதி அனைத்தும் பாதிக்கும். அதனால் நீங்கள் சூதனமாக இருந்து உங்களை தற்காத்து கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இன்று புதன்கிழமை என்பதால் ஓரநாதன் யார் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் புதன் பகவான் தான். புதன் ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இதுக்கு அடுத்தது அப்படியே சந்திர உரை, வளர்பிறை சந்திர உரை, சுப ஓரை வருது. இப்போ ஆறுலேருந்து எட்டு மணி மட்டும் சுப ஓரைகள், அதே போல் ஒன்றுலேருந்து மூணு மணி மட்டும் சுப ஓரைகள், அதே போல் இரவு எட்டுலேருந்து பத்து மணி மட்டும் சுப ஓரைகள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றுமோ அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஓரைகள் அது வேலையை செய்யும். சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். இப்போ ராகு காலம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, குளிகை காலை பத்து முப்பது டு பன்னெண்டு. இந்த குளிகையை பொறுத்த மட்டும் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஏன்னா அது தீவினையே ஏற்படுத்தும். குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இருள் கிரகமான இந்த குளிகனால் எந்த செயலையும் வெற்றிகரமாக எந்த ஜாதகம் இருக்கோ அதால் பண்ண முடியாது. கருத்தில் கொள்ளுங்க, தீவினையே ஏற்படுத்தும். அதனால் குளிகை டைமை எக்காரத்து கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. சூலம் வந்து வடக்கு, கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும்.
இப்போ நம்ம இந்த ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஜெயமான நாள், சிறப்பான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடித்தரும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் பணவரியும் பொருள் வரியும் எது இல்லைனாலும் உடல் வாதிகளும் மறதிகளும் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்று பண்டிகை நாள் என்பதால் உடல் வாதிகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா எண்ணெய் போட்ட பொருட்கள் வீட்டில் நிறைய செய்வாங்க. அதனால் உணவு கட்டுப்பாடு அவசியம். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழும். கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், உயர்வான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் குடும்பத்தாருடன் வெளியே சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இன்று அதிகம். சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நட்பு வட்டாரங்கள் விரிகிற நாள். பால்ய நண்பர்களை பார்த்து பழகி மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள், அற்புதமான நாள் சிம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் நண்பர்களிடம் மனவிட்டு பேசுவீங்க. இன்று முழுவதும் நண்பர்கிட்ட பொழுது கழிப்பீங்க. அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான கோபங்களும் பண விரயங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் கோபத்தை அடக்கி அமைதி காத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சிறப்பான நாள். உங்களுக்கு ஒரு புகழையும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள், அற்புதமான நாள் துலா ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவருடைய ஆதரவு, உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் விழிப்புணர்வு செய்யணும். ஏன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சிறப்பான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெருமையை தேடித்தரும். கணவன் மனைவிடையும் நெருக்கத்தையும் ஒற்றுமையை ஏற்படுத்தி தரும். சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுபமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் அனைத்து நபர்கிட்ட இருந்தும் அன்புகள் இன்று அதிகமாக கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சிகரமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால செலவை சுப செலவாக மாற்றிங்க. சுப செலவாக மாற்றிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் போட்டி பொறாமைகள் இருக்கும். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். மத் மிச்சப்படி இந்த பண வரியும் பொருள் வரியும் எதுவும் மீனராசிக்கிட்ட இல்லை.
எந்த ஒரு செயலை செய்தாலும் விழிப்புணர்வோடு இருந்து செயல்பட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலத்தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. இப்போ இந்த கும்பராசிக்கும் மீனராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.